வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் sani peyarchi palangal 2025. இந்த வருகின்ற sani peyarchi 2025 அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பயிற்சி பலன்கள், 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். sani peyarchi palangal 2025 வரிசையில் நீங்கள் நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. காலபுருஷனுடைய 10ஆம் வீடு கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி. மகர ராசிக்கு sani peyarchi 2025 மார்ச் 29 வரக்கூடியது எப்படி இருக்கும்? இப்போ பல ராசிகளை பார்த்தோம். மேஷ ராசி முதல் தனுசு ராசி வரைக்கும் பார்த்தோம். மகர ராசிக்கு என்ன? மகர ராசி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்பெசிஃபிக்கான ஒரு யூனிக்கான ஒரு ராசி மக்கள். தன்னுடைய தந்தையாருடைய மரணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அவர்கள் பெறுகிறார்கள். அப்போது தந்தையாருடைய மரணம் என்பது பெரும்பாலான மகர ராசி என்பவர்களுக்கு எதிர்பாராமல் வருகிறது. இதை கவனிக்கணும். தந்தையார் இருக்கிற வரைக்கும் உண்டி மோதி பார்க்குறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. எல்லோருக்கும் அல்ல, பல மகர ராசி என்பவர்களுக்கு தந்தையார் மறைவுக்கு பிறகு சட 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 சடன் மேலே போய் உட்காரான். இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு, நான் சொல்ல வேண்டியதில்லை. உங்களுடைய ஏழரை சனி உங்களுடைய பாத சனியிலிருந்து விலகி உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி ராசிக்கு 3, 6, 11 வந்தாலே யோகம். அப்போ மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். தவிர ஏழரை சனி விலகுது. பிரேக்கிங் நியூஸ், தலைப்பு செய்திகள் எது? மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது. ஆப்பா, 7.5 வருஷம் மகர ராசியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாரே. நீங்கள் மகர ராசி என்பவர்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாமே போச்சு சார், இனிமேல் சனி வந்தா என்ன போனா என்ன, எல்லாமே முடிஞ்சிச்சு வாழ்க்கையில், நான் உயிரோடு இருக்கிறதே தப்பு அப்படின்னு தான் அறைகோல் விடுறாங்க. எப்பவுமே ஒன்று வச்சுக்கணும், ஆண்டவன் யாருக்கு அதிகமான கஷ்டங்களை அடுத்தடுத்து கொடுக்குறானோ அவங்கள ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்கு தயார் பண்ணுறான்னு அர்த்தம். இது சத்தியம். எவன் ஒருத்தனை ஆண்டவன் வந்து பதம் பார்க்குறானோ, நீங்கள் பாருங்க, பாறாங்கல்லாம் இருக்குது, கால் தலையிலேருந்து கால் வரைக்கும் உளியில் அடி வாங்கினா சிலையாயிடுது. அது ஒன்றும் சொல்ல, இடுப்பில் அடிக்கிறியா ஐயோ நான் விலகிக்கிறேன்னு சொல்ல, கண்ணில் அடிக்கிறியே நான் விலகிக்கிறேன்னு சொல்ல, அப்போ இதயத்தில் அடிக்கிறியே நான் விலகிக்கிறேன்னு சொல்ல, எங்கே அடித்தாலும் நான் நிற்கிறேன்னு சொல்லுது. அது சிலையாக மாறி ஆண்டுகளை கடந்து பெருமையும் புகழையும் அந்த கல் பெறுகிறது. சாதாரண கல் தான், எல்லா சிலையும் கல்லுலேருந்து தான் வந்திருக்கு. கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய பகவான் கூட கல்லுன்னு தான் வந்திருக்காரு. அப்போது கல்லை மட்டும் கண்டால் கடவுள் கிடையாதுன்னு அதுதான் சொல்கிறோம். அப்போது மகர ராசிக்கு பெரிய ரிலீஃப், மிகப்பெரிய ரிலீஃப், கடன் தொல்லையிலிருந்து ரிலீஃப், பிரிந்து போன மனைவி கணவன் உறவுலேருந்து ரிலீஃப், திரும்பி சேரக்கூடியது, குழந்தைகளை பார்க்கக்கூடியது. இதை பாருங்கள், இந்த ஃபேஷனை அப்பா இருப்பாராம், கல்யாணம் பண்ணிப்பாராம், குழந்தைங்களுக்கு எல்லாம் பண்ணுவாராம், மனைவிக்கெல்லாம் வாங்கி கொடுக்குவாராம், சண்டை வேண்டாம் குழந்தைகளை விட்டு போயிடுவாங்களாம். அப்போ அப்பா குழந்தைங்க வந்து அப்பா ஏதோ கடன் வாங்கி ஏதோ வீட்டில் வேலை செய்கிறார், ஹோட்டலில் வேலை செய்கிற மாதிரி இருக்கிற வரைக்கும் 3 வேளை சாப்பாடு போடுவார், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவார். சண்டை வந்துட்டா அந்த அம்மா குழந்தைங்க கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த ஆள் தெருவில் குழந்தைங்க நினச்சி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு சோகமாக அழுதுகிட்டே வீட்டில் உட்காந்துருப்பார். இந்த மேலே மேலே அந்த லேடி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மனுஷன் இந்த குழந்தையை பிரிச்சுட்டா பார், இவன் அவஸ்தைப்படுவான் பார், இது என்ன வக்ர புத்தி இது. உங்களுக்கும் அவருக்கும் சண்டையா, அவரோட நேரம் மோதுங்க, குழந்தைகளை ஏன் பந்தாடுறீங்க நடுவில் வச்சு? இது வந்து மிக தவறான ஒரு அணுகுமுறை. யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. அதனால் இந்த பிரிவுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். எல்லோரும் ஒத்துமையாக இருக்கீங்க, இல்லை கணவன் மனைவி என்பவர் பிரியலாம், ஒரு தாய் தந்தை வந்து பிரியக்கூடாது. மினிமம் 20 வருஷம் ப்ராஜெக்ட் இது. 20 வருஷமாவது என்ன தகராறு வந்தாலும் நான் நிற்பேன், இவனோட தான் வாழுவேன், இவ தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கணும். அது இல்லையா நீங்களாம் தயவுசெய்து கல்யாணம் பண்ணாதீங்க, அது தேவையில்லாத விஷயம். எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளம், உயிருக்கே ஆபத்து, என் ஹஸ்பண்ட்னால இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாரு, இல்லை அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, நடத்த சரியில்லை, இதை நீங்கள் பிரியலாம், தப்பில்லை. ஆனால் அப்படி கூட குழந்தைகள், அந்த குழந்தைகள்கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாரு, குழந்தைகளால் அவருக்கு பாதிப்பு இல்லாத விஷயத்தில் தந்தைகிட்டேருந்து குழந்தையை பிரிக்கிறது சட்டம் சொல்ல வேண்டியதில்லை, உன் மனசாட்சி சொல்லணும், அதில் நீங்கள் வரணும். இப்போ மகர ராசி அன்பர்கள் பிரிந்து போன குடும்பங்கள் பேச ஆரம்பிங்க, ஒன்றா சேருவீங்க. ஏழரை சனினால பிரிஞ்சு போயிட்டீங்க, ஏதோ ஒரு சண்டை, சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 5 பைசா பெறாத சண்டை போட்டு பெருசாக அதை கிளப்பி கிளப்பி அது எப்படி கோரிலேட் பண்ணுவாங்க, என்னுடைய இதெல்லாம் போச்சுன்னு, அதெல்லாம் பிரிஞ்சு வருவீங்க. ரியாலிட்டியில் உள்ள ஆண்கள் வந்து எப்படின்னு நீங்கள் பார்க்கணும். நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன், குடும்பத்தில் ஒழுங்காக இருக்கிறவன் கோவப்படுவான், உன் மேலே வருத்தப்படுவான், ஏற்று பேசுவான். அப்படி இருக்கக்கூடாது. அதே மாதிரி வைசி வர்சா பையனையும் கூட சொல்கிறேன், கோவப்படுற பொம்பளைகிட்ட நியாயம் இருக்கும், இது அதையும் பார்க்கணும். ஸோ இந்த குடும்பத்தில் உள்ள விஷயங்களை நீங்கள் அனுசரித்து போகணும். குழந்தைகள் வந்து அவஸ்தைப்படுதுங்க, அது வெளியில் சொல்லக்கூட தெரில அதுங்களுக்கு. அந்த 7 வயசு, அந்த 8 வயசு, 9 வயசு அப்படியே புழுங்குதுங்க. அப்பாட்ட போவா, அம்மாட்ட போவா, அப்பா பார்க்கவே முடியாது, இனிமேல் அம்மாவை பார்க்கவே முடியாதா? இந்த ரணவேதனையை நீங்கள் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நீங்கள் குழந்தையை பெக்கலாம், உங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. நீங்கள் பெரியவங்க, பெருசாக உங்களுக்கு விவரம் தெரியும்லாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் உண்மையிலே பொய். ஸோ இதெல்லாம் அனுசரித்து குடும்பம் ஒன்றாகிறதுக்கு உண்டான வழியை பார்த்து வாழ்கிறதுக்கு வழியை பாருங்கள். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை வந்து ஏளனமாக பேசுகிறது, நம்ம கொஞ்சம் பதவி பணம்லாம் வந்துட்டோடனே துச்சமாக ஒருத்தரை மதிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்துடும். வெற்றியை கையாளுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது வைராக்கியம் மிக்க ராசி. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்படும் போது எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? Sweet and taste. இப்போ நீங்கள் நல்லா வந்தோடனே மற்றவங்களை நீங்கள் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே கூடாது. அது மிகப்பெரிய பாவம். நமக்கு ஒரு துன்பம் நடந்ததுன்னா அந்த துன்பத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமே தவிர இதே மாதிரி இவனையும் ஆஸ்தப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் நீங்கள் வந்து பணிவோட மரியாதையோட எல்லாரையும் நடத்துங்க இந்த காலகட்டத்தில். ஒன்று, இந்த ரிலீஃப் மூலிமா உங்களுக்கு வரக்கூடியது என்னென்னா பதவி உயர்வுகள் வரும். உங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து எஸ்பெஷலி வந்து டாக்டர்ஸ், மருத்துவர்களாக இருக்கக்கூடிய, ஃபார்மசி வச்சிருக்கக்கூடிய மகராசி நண்பர்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் மகர ராசி நண்பர்களுக்கு பெரிய அளவில் இது இருக்குது. விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு நேஷன் லெவலில் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய அளவில் சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டு மொத்தத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு அப்படியே ரீவேம்ப் ஆகி லைஃப் வந்து அப்படியே விஸ்வரூபம் எடுத்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு மாறி வருகிறது. உங்கள் மூன்றாம் இடத்துல போகிற எடுத்த எல்லா முயற்சிகளையும் அடுத்த 2 வருஷத்தில் அது பலிக்கும், ஜெயிக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய அண்ணா, தம்பி, அக்கா, தங்கெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறதுனால உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக நடந்துக்குவாங்க. இப்படி எல்லாமே தைரியம் அதிகமாகும். இது நாள் வரைக்கும் ஏழரை சனியினால் அவஸ்தைப்பட்டு நீங்கள் இன்னும் 4 மாதம் மார்ச் 29, 2025 உங்களோட கஷ்டங்கள்லாம் முடிய போகுது. உங்களுக்கான பரிகாரம் இதுதான். திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு தடவையாவது விசிட் பண்ணிட்டு வாங்க, எல்லாமே நல்லது நடக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.